பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோவேல் தீர்க்கதரிசி புத்தகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 12 முதல் 14 வரை. இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்கிறார் ஆண்டவர். நீங்கள் உங்கள் உடைகளை கிழித்து கொள்ள வேண்டாம், இதயத்தை கிழித்து கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். அவர் அருள் நிறைந்தவர், இரக்கம் மிக்கவர், நீடிய பொறுமையுள்ளவர், பேரன்பு மிக்கவர், செய்ய கருதிய தீங்கை குறித்து மனம் மாறுகின்றவர். ஒருவேளை அவர் தம் மனதை மாற்றிக்கொண்டு உங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு தானிய படையலையும் நீர்ம படையலையும் நீங்கள் அளிக்குமாறு உங்களுக்கு ஆசி வழங்குவார். இதை யார் அறிவார்? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து உமது திட்டங்கள் எல்லாவற்றையும் நீர் நிறைவேற்றுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களோடு நடை பயணமாக கடந்து வருகின்றீர், எங்களுக்கு முன்பாக செல்லுகின்றீர், எங்களுக்கு பின்பாக இருந்து எங்களை பாதுகாக்கின்றீர். எங்களை சுற்றிலும் நீர் வேலி அடைத்து இரத்த கோட்டைக்குள் மறைத்து நீர் வெளிப்படுவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு நேரத்திலும் கூட உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய ஜெபங்களை கேட்டு நீர் எங்களுக்கு பதில் தந்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் இதோ இந்த அருமையான நேரத்திலே நாளிலே உம்மை தேடி வந்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த 40 நாட்களை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். உபவாசத்தோடும் ஆண்டவரே உடைந்த நெஞ்சத்தோடு இருக்கிறவர்களும் மனம் மாறி உம்மை தேடி வந்து உம்மை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் அனைவரும் பாவிகளே, உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். அநேக தவறுகளை செய்து உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை அவமானப்படுத்தி இருக்கின்றோம். மீண்டும் மீண்டுமாய் உம்மை சிலுவையில் அறைந்திருக்கின்றோம். உமக்கு பிரியமில்லாத வழிகளில் சென்று ஆண்டவரே அநேக மக்களையும் அதே வழியில் அழைத்து சென்று தவறு இழைக்க நாங்கள் காரணமாய் இருந்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் குடி பழக்கத்திற்கு அடிமையாய் இருந்திருக்கின்றோம். புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாய் இருந்து நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஆத்துமாவை நாங்கள் அழித்திருக்கின்றோம். அந்த நேரத்திற்காகவும் நாங்கள் இதோ உமது திரு சமூகத்தில் நின்று கல்வாரி சிலுவையை தேடி வந்து உம்மிடம் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இரக்கம் நிறைந்த தெய்வமே, இரக்கத்தின் ஆவியான அன்பு நேசரே, பொறுமையுள்ள தெய்வமே, பேரன்பு மிக்க தெய்வமே, இதோ உமது பிள்ளைகளாகிய எங்கள் மீது உமது திருமுகத்தை திருப்பி எங்களுடைய பாவங்களை ஆசீர்வதித்து எங்களை பலப்படுத்தி எங்களோடு கூட இருந்து வழிநடத்திடும் சுவாமி. ஆண்டவரே, உமது மனதை மாற்றிக்கொண்டு எங்களை ஆசீர்வதியும் அப்பா. இதுவரை நாங்கள் சுமந்த பாவங்கள் போதும், இதுவரை நாங்கள் அலைந்து திரிந்த போலியான வாழ்க்கை போதும். இதோ மனம் திருந்தி திரும்பி உம்மை நோக்கி வந்திருக்கின்றோம். நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. இப்பொழுதாவது உண்ணா நோன்பிருந்து அழுது புலம்பிக் கொண்டு உங்கள் முழு இதயத்தோடு என்னிடம் திரும்பி வாருங்கள் என்று. ஆம் தகப்பனே, முழு இதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் திரும்பி வந்திருக்கக்கூடிய எங்களை கருணை கண் பார்ப்பீராக. எங்கள் மீது மனம் இறங்குவீராக. ஆண்டவரே, எங்களுடைய உள்ளத்தை கிழித்து கொண்டு பாவங்களை நினைத்து மனம் வருந்தி கண்ணீரோடு உமது சிலுவைக்கு முன்பாக முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை நீர் தொடும் அப்பா. எங்களோடு இணைந்து பாவம் செய்தவர்களை தொடும் ஆண்டவரே. எங்களை பாவத்தில் விழ வைத்தவர்களை தொடும் அப்பா. எல்லோருடைய பாவங்களும் மன்னிக்கப்பட வேண்டும். யோவேல் தீர்க்கதரிசி புத்தகம் 1வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உண்ணா நோன்புக்கென நாள் குறியுங்கள், வழிபாட்டு பேரணியை திரட்டுங்கள் என்று. ஆம் தகப்பனே, உண்ணா நோன்புக்கென நாள் குறித்து வழிபாட்டு பேரணியை திரட்டி உமது திரு சமூகத்தில் வந்து அனைவருக்கும் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுத்தரக்கூடிய பிள்ளைகளாக நாங்கள் மாற வேண்டும் ஆண்டவரே. ஏனென்றால் உமது பாளையம் மிக மிக பெரியது. உமது வார்த்தைகளை நிறைவேற்ற நீர் ஆற்றல் உடையவராய் இருக்கின்றீர். உமது நாளை பார்க்க எங்களால் முடியாது தகப்பனே. அந்த அளவுக்கு எங்களுடைய பாவங்கள் ஒரு திரையை போல, ஒரு பள்ளத்தாக்கை போல, ஒரு பிளவையும் ஒரு மறைவையும் உண்டு பண்ணி இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இருளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒளியாகிய உம்மை தேடி வருவார்களாக. இருள் மட்டுமே போதும் என்று தவித்து கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் மனமாற்றத்தை கொடுப்பீராக. எல்லோரையும் ஆசீர்வதியும் தகப்பனே. எந்த ஒரு ஆத்மாவும் கெட்டு போய்விடக் கூடாது, அழிந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே கல்வாரியிலே உமது கரங்களை விரித்து நீர் உம்மையே தகன பலியாக கொடுத்தீரே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட இருந்து நாங்கள் செல்லக்கூடிய பாதைகளிலும் வழிகளிலும் உமது தூதர்களை அனுப்பி எங்களை பாதுகாத்துக் கொள்வீராக. நாங்கள் உம்மை நோக்கி கதறுகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருடைய பாவங்களையும் மன்னிப்பீராக. குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரும் உருமாற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இதோ அதிகாலையில் எழுந்து உமது அன்பு முகத்தை தேடி வந்து கண்ணீரோடும் உற்சாகத்தோடு உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தாங்கிக் கொள்வீராக. ஒவ்வொரு பிள்ளைகளோடும் கூட நீர் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் வரக்கூடிய நாள் அந்த நாள் அமைதி நாள் அல்ல என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவரே, அந்த நாள் அழிவை உண்டு பண்ணக்கூடிய நாளாக இருக்கும் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அது வார்த்தையின்படி இந்த நாளிலே கண்ணீரோடு மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் வந்து ஆசீர்வதிப்பீராக. குற்றப்பழிகளை எடுத்து மாற்றிடுவீராக. இதோ உம்மை தேடி ஆண்டவரே திருப்பலிக்கு கடந்து வந்து நான் மண்ணாய் இருக்கின்றேன், மண்ணுக்கே திரும்புவேன் என்கின்ற உள் மனதில் நினைத்து கொண்டு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து அவர்களுடைய வாழ்நாட்களை நீர் அவர்களுக்கு சுட்டி காண்பித்து நல்ல காரியங்களை செய்யக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நீர் பெரியவர், நீர் நல்லவர், நீர் பரிசுத்தவர். உம்முடைய பரிசுத்த தன்மையை கொண்டே எங்களை நீர் மீட்டு ரட்சித்துக் கொண்டு இருக்கின்றீர். அந்த கல்வாரி சிலுவையை தேடி நாடி வரக்கூடிய பிள்ளைகள் ஒருவருமே இந்த உலகத்தில் அழிந்து போவது இல்லை என்பதை நாங்கள் நம்புகின்றோம். நீர் எங்களை பலப்படுத்தும், எங்களுடைய பலவீனங்களை நீர் எடுத்து மாற்றிடுவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் பாவத்தில் விழுந்து நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் மீது உமது பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படுவதாக. அவர்கள் முழுவதும் பரிசுத்தம் அடைந்து பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு உமக்கு ஏற்ற அன்பு பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவர்களுக்கு நீர் மட்டுமே ஆதரவாய் இருக்கின்றீர். நீர் மட்டுமே அவர்களுக்கு தகப்பனாகவும் வல்லவருமாய் இருக்கின்றீர். அது மட்டும் போதும் ஆண்டவரே அவர்களுக்கு. இதோ இந்த நாளிலும் மரித்து போன ஆத்துமாக்கள் நினைவு கூறுகின்றோம். பாவம் செய்து பாவத்தில் விழுந்து உத்திரிக்க ஸ்தலத்தில் தவித்துக் கொண்டு இருக்கக்கூடிய, மீட்புக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆத்துமாக்கள் அனைவரையும் நீர் தொட்டு உமது வான தூதர்கள் வழியாக அவர்களை மோட்ச பாக்கியத்திற்குள் கொண்டு சேர்க்க வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவரே, இந்த சாம்பல் புதன் நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, எங்களுக்காக பரிந்து பேசக்கூடிய வியாகுல அன்னையே, தொடர்ந்து பரிந்து பேசுங்கம்மா. நாங்கள் அனைவரும் மீட்பு பெற வேண்டும். அருள் நிறைந்த மரியே வாழ்க. கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவை, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.